வணக்கம் மக்களே. இன்று நாம் திருக்குறளின் கடவுள் வாழ்த்தில் இருந்து இரண்டாவது குறளை பற்றி பேச இருக்கின்றோம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கடவுள் வாழ்த்து என்பது நன்றியின் தொடக்கம். மிகுந்த அறிவும் கல்வியும் கற்றவராக இருந்தாலும், அறிவின் ஆதியாய கடவுளின் நல் திருவடிகளை வணங்காவிடில் அந்தக் கல்வியால் என்ன பயன்? நூறு நூல்கள் படித்தாலும், ஏழு கடல் தாண்டி ஞானம் தேடினாலும், இதயம் கடினமாக இருந்தால் அந்த அறிவு இருளாகிவிடும். அறிவின் ஒளி என்பது தெய்வீக நன்றியிலிருந்து பிறப்பது. அந்த நன்றியை உணர்வதே கடவுளை தொழுதல். கடவுளை வணங்காத அறிவு வேரில்லா மரம் போல. சிறிது நேரம் பசுமையாய் தெரிந்தாலும் விரைவில் உலர்ந்து போய்விடும். இது மதத்தைக் குறித்து அல்ல, மனநிலையைப் பற்றியது. ஒருவரிடம் எவ்வளவு திறமை இருந்தாலும், அவரது மனம் நன்றியுணர்வு இல்லாமல் இருந்தால் அவரது அறிவு அகந்தையாக மாறிவிடும். ஆனால் நன்றியுடன் பணிவுடன் வாழும் அறிவாளி, அவரது ஒளி உலகத்தையே பிரகாசிக்கச் செய்கிறது. அறிவின் முதல்வன் கடவுள். அந்த ஒளியை உணர்ந்தவன்தான் உண்மையில் கற்றவன். மற்றவன் கற்றவன் அல்ல, காகிதத்தில் எழுத்து சேகரித்தவன் மட்டுமே. அறிவும் ஆன்மாவும் இணைந்தால்தான் ஞானம் பிறக்கும்.